ஒரு சாதாரண Travel ஏஜென்சி இந்தியாவையே ஆட்டிப்படைக்கும் இண்டிகோ விமான சேவையாக மாறியதன் பின்னணியில் அதன் நிறுவனர் ராகுல் பாட்டியாவுக்கு முக்கிய பங்குள்ளது. ஏர்டெல் ஜியோவுக்கு போட்டியாக இருக்க வேண்டியவர் விமான சேவை பக்கம் திரும்பியதற்கு என்ன காரணம்? டெல்லியில் பிறந்த Rahul Bhatia கனடாவில் உள்ள வாட்டர்லூ பல்கலைக்கழகத்தில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பட்டப்படிப்பு முடித்தவர். படித்த பின் ஏர்டெல்லை போல டெலிகாம் நிறுவனம் தொடங்கும் ஆர்வத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் இந்தியா வந்தவருக்கு அரசின் ஒழுங்குமுறை ஒப்புதல் கிடைக்கவில்லை. இதனால் தந்தை கபில் பாட்டியா நடத்திய Travel ஏஜென்சியில் இணைந்தார். பின்னர் அதை இன்டர்குளோப் என்டர்பிரைசஸ் என மாற்றினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விமான சேவை உரிமத்தை பெற்ற பிறகு இண்டிகோவை தொடங்கினார். தொடங்கிய ஆறே ஆண்டுகளில் இந்தியாவின் மிகப்பெரிய விமான சேவை நிறுவனமாக இண்டிகோவை மாற்றினார். பராமரிப்பு மற்றும் பயிற்சி செலவுகளை சமாளிக்க ஒரே ஒரு வகை விமானத்தை இயக்குவதில் கவனம் செலுத்தியதன் விளைவாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இண்டிகோ இந்தியாவின் சந்தை பங்கில் கிட்டத்தட்ட ஐந்தில் ஒரு பங்கை பிடித்தது. பாட்டியாவின் தலைமையின் கீழ் நூற்று முப்பத்தி ஏழு இடங்களுக்கு சேவை செய்யும் இந்தியாவின் மிகப்பெரிய உள்நாட்டு விமானமாக இண்டிகோ உயர்ந்தது. சிறந்த தொழில் முனைவோராக அறியப்படும் Rahul Bhatia ஃபோர்ப்ஸ் பணக்காரர் பட்டியலில் நானூற்று இருபதாவது இடத்தை பிடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.